அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
சீனாவில் முதலீட்டாளர்கள் அமர்வில் பங்கேற்றார் ஜனாதிபதி. சீன பிரதமருடன் இன்று பிற்பகல் சந்திப்பு. மன்னார் நீதவான் நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு அருகில் துப்பாக்கி பிரயோகம், இருவர் பலி. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறு சிவில் அமைப்புகள் மீண்டும் கோரிக்கை. மருந்து வகைகளின் விலையை தீர்மானிப்பதற்கு புதிய முறைமை, சுகாதார பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. கடற்பரப்புகளின் வானிலை தொடர்பில் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீனாவுக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் மூன்றாவது நாள் இன்றாகும். அரச தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள முதலீட்டு அமர்விலும் இன்று முற்பகல் ஜனாதிபதி கலந்து கொண்டார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த அமர்வு இடம்பெறுகின்றமை விசேட அம்சமாகும். சீனா டியான் இங் இன்கார்பரேஷன், வரையறுக்கப்பட்ட சைனா ஹார்பர் பொறியியல் நிறுவனம், வரையறுக்கப்பட்ட சீன தொலைத்தொடர்பு நிர்மாண company limited, China Petro chemical கூட்டுத்தாபனம், வரையறுக்கப்பட்ட மெட்டலர்ஜிக்கல் கார்பரேஷன் ஆஃப் சைனா நிறுவனம், சீன சிவில் பொறியியல் நிர்மாண கூட்டுத்தாபனம், வரையறுக்கப்பட்ட சைனா எனர்ஜி இன்டர்நேஷனல் குழும நிறுவனம், குவாங்சு பொது போக்குவரத்து குழுமம் உள்ளிட்ட பல முன்னணி சீன நிறுவனங்கள் இந்த முதலீட்டு அமர்வில் பங்கேற்றுள்ளன. இந்த அமர்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன மக்கள் வீரர்களின் நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்த உள்ளார்.
இதனிடையே இலங்கையின் மின்சக்தி எரிசக்தி அமைச்சுக்கும் சீனாவின் சினோபெக் நிறுவனத்துக்கும் இடையே ஹம்பாந்தோட்டை பகுதியில் புதிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை நிர்மாணிப்பதற்கான ஒப்பந்தம் இன்று காலை கையெழுத்திடப்பட்டது. இது மூன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான வெளிநாட்டு நேரடி முதலீடாகும்.
ජනාධිපතිතුමාගේ චීන සංචාරය තුළ සිදු කරන
ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது பாரிய முதலீட்டு செயற்திட்டத்தில் இன்று கையொப்பமிட்டோம். ஹம்பாந்தோட்டை துறைமுக வலயத்திற்கு அருகில் சீனாவின் சினோபெக் நிறுவனத்தின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் உலகின் பிரதான முன்னணி நிறுவனமாகும். சினோபெக் நிறுவனமும் மின்சக்தி எரிசக்தி அமைச்சும் இன்று கையொப்பமிட்டது. அதுவே மூன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியிலான வெளிநாட்டு நேரடி முதலீடாக நாளொன்றுக்கு இரண்டு லட்சம் பீப்பாய்கள் இங்கு சுத்திகரிக்கப்படும். பாரிய முதலீடுகளுக்காக ஏற்றுமதி செய்யப்படுகின்ற செயற்திட்டத்தில் இன்று கையொப்பமிடப்பட்டது. இந்த முதலீடு ஊடாக இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதும் இலாபத்தை பெற்றுக்கொள்வதும் வெகு விரைவில் எமது நாட்டின் மக்களுக்கு அதன் பயனை பெற்றுக் கொடுக்கவும் எதிர்பார்க்கின்றோம்.
එම ව්‍යාපෘතියේ ප්‍රතිඵල අපේ රටේ පොදු ජනතාවට අත්පත් කර දෙන්නත්.
மன்னார் நீதவான் நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மேலும் இருவர் காயமடைந்து மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இன்று காலை ஒன்பது இருபது அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கைத்துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். வழக்கு விசாரணைகளுக்காக வந்திருந்தவர்களை இலக்காக கொண்டே இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என மக்கள் போராட்ட முன்னணியினர் தெரிவிக்கின்றனர். நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
வாக்குறுதி அளித்தபடி பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறும் அடக்குமுறை சட்டங்களை ரத்து செய்யுமாறும் மருந்து, அத்தியாவசிய உணவு, பாடசாலை உபகரணங்களுக்கான வரியை குறைக்குமாறும் கோரி கையெழுத்து சேகரிக்கப்பட்டது.
මහජන කවුන්සිල් සහ ව්‍යාපාරයක් උදෙසා සියලුම සමාජ ක්‍රියාධරයන් විදිහට අපි අහන්නේ, තවදුරටත් මෙවැනි පීඩක නීති පනවමින්, තවදුරටත් ත්‍රස්තවාද වැළැක්වීමේ පනත දිගු කරමින් මේ ජනතාවට, ජනතාවගේ අභිලාෂයෙන් බලයට පත්වෙච්ච මේ ආණ්ඩුව ජනතාවටම මේ පීඩනය අරගෙන එන්නේ කොහොමද?
மக்கள் முன்னணியினருக்கும் அனைத்து சமூக ஆர்வலருக்கும் ஒரு இயக்கமாக கேட்கின்றோம். மக்களின் விருப்பத்துடன் ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இதுபோன்ற அடக்குமுறை சட்டங்களை தொடர்ந்து திணித்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீட்டித்துள்ளது. மக்களுக்கு எதிராக கொண்டுவரப்படும் இந்த அடக்குமுறை நிலைமையை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். மேலும் உடனடியாக ஏனைய அடக்குமுறை சட்டங்களை அறிமுகப்படுத்தாமல் ரத்து செய்யுங்கள்.
මේ විදියට ජනතාවට එරෙහිව ගෙනියන පීඩක තත්ත්වයට අපි මේ මොහොතේ කියා සිටිනවා වහම නැවතුම් තියලා තියන්න.
குற்றவியல் சட்டம் போதுமானது. இதற்கு எந்த நடவடிக்கையையும் எடுக்க குற்றவியல் சட்டம் இருக்கும்போது ஏன் பயங்கரவாத சட்டங்களை கொண்டு வர வேண்டும்?
ඒ වගේම වෙනත් මර්දන නීති ගේන්නේ නෑ. නැතුව වහම.
අපි විශ්වාස කරනවා මේ පනත නිශ්චිතවම මර්දනකාරී පනතක් නිසා අනිවාර්යයෙන්ම මේක අහෝසි කළ යුතුයි කියලා.
இந்த சட்டம் மிகவும் அடக்குமுறை மிக்க சட்டம் என்பதால் அதனை ரத்து செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த கலந்துரையாடலை ஆரம்பிக்கும் போது முன்னைய அரசாங்கங்கள் இந்த சட்டத்தை ரத்து செய்து மற்றுமொரு மாற்று சட்டத்தை கொண்டு வர விரும்பியதாக நாங்கள் நினைக்கின்றோம்.
හැබැයි මේ සාකච්ඡාවට අපි ප්‍රවේශ වෙද්දි මේ සාකච්ඡාවට මේක අහෝසි කරන්න ඕන කියලා අපි ඇතුළත් වෙද්දි අපි හිතනවා පරණ තිබුණු ආණ්ඩුවල උවමනාව තිබුණෙත් මේ පනත අහෝසි කරලා මේ වෙනුවට වෙනත් ආදේශකයක් ගේන්න.
பிடிஏவுக்கு பதிலாக ஏடிஏ கொண்டு வர வேண்டும் என நினைத்தனர்.
P T A වෙනුවට A T A.
அவ்வாறே கலந்துரையாடல்கள் நடைபெற்றன.
එහෙම තමයි සාකච්ඡාව තිබුණේ.
ஆனால் எமக்கு ஒரு எதிர்பார்ப்பு மாத்திரமே உள்ளது.
හැබැයි අපේ යෝජනාව තියෙන්නේ, අපේ බලපෑම තියෙන්නේ ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසි කරන ගමන් ආදේශක නැතුව මේ පනත අහෝසි කරන්න ඕන කියන එක.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி அதற்கு பதிலாக வேறொரு சட்டத்தை கொண்டு வராமல் இருக்கின்ற சட்டத்தை நீக்க வேண்டும் என்றே கூறுகின்றோம்.
මේ අහෝසි කරන්න කියන යෝජනාව තමයි අපි කරන්නේ.
நீண்ட காலமாக ஒரு தற்காலிக சட்டமாக இயற்றப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக இலங்கையில் அரசாங்கங்களுக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக அரசியல் பேசுபவர்களை அடக்கி ஒடுக்குவதற்கென்று தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சட்டத்தினுடைய நீக்கம் தொடர்பாக மிக நீண்ட காலமாக பலரும் போராடி இருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையில் காலி முகத்திடல் போராட்டத்தின் போதே திட்ட தெளிவாக இந்த சட்டம் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதை முக்கிய ஒரு கோரிக்கையாக வைத்திருந்தோம். இன்று ஆட்சி ஏற்றிருக்கின்ற அனுரவினுடைய என்பிபி அரசு அந்த காலத்திலே இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றியது. பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருந்தார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலை என்ன? இன்று நூறு நாட்கள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் பயங்கரவாத தடை சட்டம் அப்படியே இருக்கின்றது.
மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக தீர்க்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்ப அனைவர் மத்தியிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும் எனவும் அமைச்சர் கூறினார்.
කාටත්
நாங்கள் ஒரு தீவிர நோயாளியை போன்ற ஒருவரை எதிர்கொண்டோம் என இப்போது எல்லோரும் புரிந்து கொள்கின்றார்கள். கடனை அடைக்க முடியாத அளவுக்கு திரைசேரியை கொண்ட ஒரு நாடு, உலகிற்கு இன்னும் வங்குரோத்தடைந்த நாடாக அறியப்படும் ஒரு நாடு. இப்போது நாம் முறையான பதில்களை தேட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். மக்கள் இன்னும் சில துன்பகரமான சூழ்நிலைகளை அனுபவித்து வருவதை நாங்கள் அறிவோம். இப்போது நாம் அரசியலை மாற்றிக்கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. அது பழைய அரசியல் போல் இல்லை. வீண் விரயமில்லை, மோசடி இல்லை, ஊழல் இல்லை. மக்களின் வளங்கள் தவறாக பயன்படுத்தப்படுவதில்லை, அவை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாம் மட்டும் மாறினால் நாட்டை கட்டியெழுப்ப முடியுமா? நாம் மட்டும் நாட்டை மாற்றி கட்டியெழுப்ப முடியாது. பலர் மாற்றத்தை விரும்புகிறார்கள். மாற்றத்தை எப்படி விரும்புவது என்று உங்களுக்கு தெரியுமா? பலர் தங்களை மாற்றிக்கொள்வதை விட மற்றவர்கள் மாறுவதை விரும்புகின்றார்கள். நாம் அனைவரும் மாற வேண்டும். இல்லையெனில் இந்த திட்டங்கள் அனைத்தையும் செயற்படுத்த முடியாது. எனவே எல்லோரும் ஒன்றாக இருந்து மாற்றங்களை செய்தால் நாம் இதனை மாற்றியமைக்கலாம்.
මේක වෙනස් කරන්න.
மருந்து விலைகளை நிர்ணயிப்பதற்கான புதிய வழிமுறை ஒன்று விரைவில் வர்த்தமானியில் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார ஊடக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹசாங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார். இதனூடாக மருந்துகளின் விலை குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார்.
ඖෂධ නියාමන අධිකාරිය පටන් අරන් අවුරුදු දහයක් ඒ දහය තිස්සේ ඒ ඒ සමිතිව පත් කරන වගේම තව කටයුතු වලට ඇත්තටම ඒ මිල තීරණය කිරීමේ යාන්ත්‍රණය සකසන්න තිබුණා.
மருந்து ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை நிறுவப்பட்டு சுமார் பத்து ஆண்டுகள் ஆகின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் குழுவை நியமிப்பதனை போன்று விலை நிர்ணயிப்பதற்கு ஏதேனும் ஒரு பொறிமுறையை முன்னெடுத்திருக்க முடியும்.
නමුත් ඒ යාන්ත්‍රණය සැකසීමේ කටයුත්ත ඒ රජයන් මගින් මගහැරිලා තියෙනවා.
ஆனால் அந்த பொறிமுறையை முன்னெடுக்கும் செயற்பாட்டினை பழைய அரசாங்கங்கள் கைவிட்டுவிட்டன.
අපි නොයෙකුත් දේවල් කරා මිල පාලනය කරන්න.
விலையை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு நாங்களும் சில விடயங்களை முன்னெடுத்தோம்.
නමුත් ඒවා අර ඩිරෙක්ට්ව නෙවෙයි ඉන්ඩිරෙක්ට්වම.
நேரடியாக அல்ல, மறைமுகமாக முன்னெடுத்தோம்.
ඒක නිසා ඇත්තටම මේකට යම් ක්‍රමවේදයක් සැකසුවා නම් මිල පාලනය කිරීමේ කටයුත්ත නිසි පරිදි කරන්න පුළුවන්.
இதற்காக ஏதாவது ஒரு சரியான முறையை அமைத்திருந்தால் இந்த விலை கட்டுப்பாட்டினை முறையாக செய்திருக்க முடியும்.
ඒ නිසා අපි පහුගිය මාස මාස එකමාරය වගේ ඇතුළත උත්සාහ කරා මේ ක්‍රියාදාමය ස්ථාපිත කරන්න.
அதனாலேயே கடந்த ஒன்றரை மாதங்கள் தோறும் இந்த செயல்முறையை உருவாக்குவதற்கு முயற்சித்து வருகின்றோம். அது தொடர்பான இறுதிக்கட்ட கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படுகின்றது.
ඒක සම්බන්ධ වූ අවසන් සාකච්ඡාව තියෙනවා.
இன்னும் சில நாட்களில் அதனை செயற்படுத்த முடியும்.
ඒක නිසා අපිට තව දින කිහිපයකින් ඒක බලාත්මක කරන්න පුළුවන්කම තියෙන ඒ සඳහා වූ එතකොට මේ ශල්‍ය උපකරණවල මිලත් අපි අලුතෙන් ගෙන ක්‍රමවේදය හරහා.
இந்த முறையை வர்த்தமானியிலும் அறிவித்த பின்னர் மிகவும் நியாயமான முறையில் விலை கட்டுப்பாட்டினை முன்னெடுக்க முடியும்.
கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு ஆரம்பித்துள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவிக்கின்றது. அதற்கமைய சேத மதிப்பீடுகள் நிறைவு செய்யப்பட்ட மாவட்டங்களுக்கு முதலில் நிதி கிடைக்கவுள்ளது.
பொலனறுவை, அம்பாறை, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை இந்த மாத இறுதிக்குள் வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் மட்டக்களப்பிலும் ஏனைய மாவட்டங்களிலும் இழப்பீட்டுக் கொடுப்பனவுகளை ஆரம்பிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விவசாய கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இழப்பீடு வழங்குவதில் எவ்விதமான முறைகேடுகளும் நடைபெறாமல் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் இழப்பீட்டுத் தொகை பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் எனவும் விவசாய கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது.
பெரும்போகத்தில் நெல்லை கொள்வனவு செய்யும் போது விவசாயிகளுக்கு அதிகபட்ச விலையை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒரு கிலோகிராம் நெல்லுக்கு நூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய் முதல் நூற்று எழுபது ரூபாய் வரை விலை வழங்கப்படும் என பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்தார்.
நெல் கொள்வனவு தொடர்பாக நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் வினவினர்.
பெரும்போக அறுவடை ஆரம்பித்து விட்டது. எவ்வாறு விலை கொடுத்து வாங்குகின்றீர்கள்?
සතොස සහ වී අලෙවි මණ්ඩලය ඒකාබද්ධව මෙවර ආණ්ඩුවේ වී මිලදී ගැනීමේ ක්‍රියාවලිය අපි ක්‍රියාත්මක කරනවා.
இந்த ஆண்டு நெல் கொள்முதல் செயல்முறை சதொச நெல் சந்தைப்படுத்தல் சபை ஆகியன இணைந்து முன்னெடுக்கின்றன.
පාළුවට ගියපු විශාල ගබඩා ප්‍රමාණයක් තියෙනවා. ඒවා වී ගබඩා කරන්න සුදුසු මට්ටමට ගේන්න අපි මේ වෙනකොටත් ත්‍රිවිධ හමුදාව, ඒ වගේම සිවිල් ආරක්ෂක සේවාව, අපේ සියලු රාජ්‍ය ආයතන ඒකාබද්ධව මෙහෙයුමක් යනවා ක්ලීන් ශ්‍රී ලංකා ව්‍යාපෘතිය සමගම.
கைவிடப்பட்ட களஞ்சிய சாலைகளில் அதிக எண்ணிக்கை உள்ளன. நெல் சேமித்து வைப்பதற்கேற்ற நிலைக்கு அவற்றை கொண்டுவர நாங்கள் ஏற்கனவே முப்படைகள், சிவில் பாதுகாப்பு சேவை மற்றும் எங்கள் அனைத்து அரச நிறுவனங்களுடனும் கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றோம்.
මේ ආයතන ටිකත් සුද්ධ කරලා මේ ගබඩා කිරීම ටික පටන් ගන්න.
நெல் கொள்முதல் செயல்முறை மற்றும் நெல் அறுவடை இந்த மாத இறுதிக்குள் ஆரம்பமாகும்.
ඒකට ඉදිරි දින කිහිපය ඇතුළත මේ වැඩ ටික අපි අවසන් කරනවා. වී මිලදී ගැනීමේ ක්‍රියාවලියත් වී අස්වැන්න දැන් පටන් ගන්නවා මේ මාසේ අවසන් වෙනකොට.
அதே நேரத்தில் ஒரு அரசாங்கமாக நெல் கொள்முதல் செயல்முறையை தொடங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
ඒ සමගම වී මිලදී ගැනීමේ ක්‍රියාවලියත් රාජ්‍ය ආයතනයක් ලෙස අපි ආරම්භ කරන්න.
மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறியும் கம்மந்த இல்லங்கள் தோறும் திட்டம் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. கம்மந்த இல்லங்கள் தோறும் திட்டத்தின் எட்டாம் அத்தியாயத்தின் எட்டாம் நாள் இன்றாகும். முல்லைத்தீவு, கேகாலை, பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கும் எமது கம்மந்த குழாத்தினர் இன்றும் தமது பயணத்தை முன்னெடுக்கின்றனர்.
முல்லைத்தீவில் கரைதுறை பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட செம்மலை கிழக்கு நாயாறு கிராமத்துக்கு சென்ற எமது குழாத்தினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். மீன்பிடி தொழிலை பிரதான ஜீவனோபாயமாக கொண்ட நூற்றி பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்தும் கம்மத்த குழாத்தினருக்கு மக்கள் தெரிவித்தனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட செம்மலை கிழக்கு நாயாறு பகுதிக்கு இன்றைய தினம் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எதிர்நோக்குகிற பிரதான பிரச்சனையாக சட்டவிரோத மீன்பிடி தொழில் காணப்படுகிற அதே வழி இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் காரணமாக தாங்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாக எங்களுடைய கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போன்று இங்கே இருக்கிற சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் காரணமாக தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இதற்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கையாகவும் இருக்கிறது. கம்மெத்தவிற்காக நான் பெனிட் பிளஸ்.
பொலனறுவை கம்பத்து குழுவினர் இன்று மெதகிரியவிலிருந்து தமது பயணத்தை ஆரம்பித்தனர். இது அசுவராம விகாரையாகும். இந்த அறநெறி பாடசாலையில் கல்வி கற்பதற்கான எவ்வித வசதிகளும் இல்லாமையினால் இங்கு கல்வி கற்கும் பிள்ளைகளும் இன்னல்களை எதிர்நோக்குகின்றனர்.
ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுக கிராமத்துக்கு சென்ற கம்மத்து குழுவினர் மக்களை சந்தித்தனர். கிராமத்தில் பெரும்பாலான மக்கள் மீன்பிடியை ஜீவனோபாயமாக கொண்டுள்ளனர். சில வருடங்களுக்கு முன்னர் கடலரிப்பை தடுப்பதற்கு கடற்கரையில் தடுப்பணை அமைக்கப்பட்டது. எனினும் இந்த கட்பாறைகளால் அண்மை காலமாக பல படகுகள் சேதமடைந்துள்ளதாக மீனவர்கள் கூறுகின்றனர்.
கிழக்கு, வடமத்திய, ஊவா மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மாவட்டங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டர் வரை இன்று மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகள் ஒரு அடிக்கு திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் நிறைந்துள்ளது. பெரியகுளம் வட்டக்கச்சி வீதியின் புளியம்பொக்கணை பகுதியில் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்த மழையினால் மட்டக்களப்பு பட்டிருப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தை சூழவுள்ள பகுதிகளில் வெள்ளம் தேங்கியுள்ளது. இதனால் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்திலும் வெள்ளம் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் பாலத்தினை கடந்து பயணிக்கின்ற மக்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். பதுளை ஸ்பிரிங்வெளி பகுதியில் மரம் ஒன்று வீட்டின் மீது முறிந்து விழுந்துள்ளமையினால் வீட்டில் இருந்த மூவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. குறித்த அனர்த்தம் இடம்பெற்ற போது வீட்டில் பதினோரு பேர் இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்த மரம் மேலேருந்து வரும்போது இங்கனைக்கு இருந்தாங்க. சோஃபா செட்டில் ஒருத்தர் உட்காந்து அப்படியே வந்த நேரம் மரம் வந்துருச்சு. மூணு பேர்த்துக்கு சா காயம். ஒருத்தருக்கு வந்து இந்த இடத்துல இங்கே இந்த துண்டெல்லாம் காயம். ஒரு பதினஞ்சு தையலுக்கு மேலே போட்டிருக்கு. பாலு ஹாஸ்பிட்டலில் ரெண்டு பேர், கோட்டகோடை ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆள். இந்த மரம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கிட்டே இருக்கும்.
சட்டத்துக்கு இணங்க முச்சக்கர வண்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுவதில்லை என போலீஸ் தீர்மானித்துள்ளது. அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் பதில் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
ත්‍රිරෝද අමතර උපාංග සවි කිරීමට හැකියාව තිබෙනවා.
முச்சக்கர வண்டிகளில் மேலதிகமாக உதிரி பாகங்களை பொருத்துவதற்கான இயலுமை உள்ளது.
නමුත් ඒ හැකියාව තිබෙන්නේ නෛතික නීතිමය රාමුවක් තුළ.
இருப்பினும் அது சட்டத்திற்கு உட்பட்டு காணப்பட வேண்டும். அந்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
ඒ නීතිය දෙදහස් විසිඑකේ ගැසට් පත්‍රයකින් ප්‍රකාශයට පත් කරලා තියෙනවා.
உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இருபக்கமும் கண்ணாடிகளை பொருத்த முடியும்.
උදාහරණයක් වශයෙන් කියනවා නම් පැති කණ්ණාඩි සවි කරගෙන යන්න පුළුවන්.
ஆனால் ஏதேனும் விபத்தின் போது அந்த கண்ணாடி பின்புறமாக மடியும் வகையில் பொருத்தப்பட வேண்டும்.
ඒ පැති කණ්ණාඩි ගැටීමකදී පිටුපසට නැවෙන ආකාරයට සවි කරගෙන යා යුතු වෙනවා.
மேலும் முச்சக்கர வண்டியின் சமநிலை பாதிக்கப்படாத வகையில் மேலதிக உதிரி பாகங்களை பொருத்துவது அவசியமானது.
ඒ වගේම ත්‍රිරෝද රථයේ සමතුලිතතාවය බිඳ වැටෙන්නේ නැති ආකාරයට අමතර කොටස් සවි කිරීම අවශ්‍ය වෙනවා.
அதேபோன்று சாரதியின் முன்பக்க காட்சி காண்கின்ற பகுதிக்கும் எவ்வித இடையூறு இல்லாமல் செயற்படுவதற்கும் இயலுமை உள்ளது.
ඒ වගේම රියදුරුගේ දර්ශන පථයට බාධාවක් සිදු නොවන ආකාරයට ඒ කටයුතු කරන්න හැකියාව තිබෙනවා.
ත්‍රිරෝද රථවල ඉදිරියෙන් නෙරා ඇති නොයෙකුත් ලෝහමය කොටස්, ඒ වගේම ඉදිරි වාමුවාව සම්පූර්ණයෙන් ආවරණය වන පරිදි යොදවා ඇති කොටස්, පසුපස වාමුවාව ආවරණය වන පරිදි යොදවා ඇති කොටස්, මේ සියල්ල මගින් අනතුරකට තුඩු දීමක් සිදු අනතුරේ ස්වභාවය වැඩි වෙන බව.
முச்சக்கர வண்டிகளில் இருந்து நீண்டு செல்லும் பல்வேறு உலோக பாகங்கள், முன்பாக உள்ள டயரை முழுவதுமாக மூடும் பாகங்கள், பின்பாக உள்ள டயரை மூடுகின்ற பாகங்கள் என அனைத்து விபத்துகளுக்கும் வழிவகுக்கும். அதனால் இவ்வாறான சட்டவிரோத உதிரி பாகங்கள் அகற்றப்பட வேண்டும்.
එවැනි කොටස් නීති විරෝධී කොටස්, එම කොටස් සියල්ල ඉවත් කරන බවට වැඩිදුරටත් දැනුම් දුන්නා.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.